நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும்போது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எப்படி வாழணும்னு தெரிய மாட்டேங்குது. நாம எப்படி நடந்தா தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாரு, நம்மளை நேசிப்பாரு, இதெல்லாம் நாம புரிஞ்சிக்கவே முடியல. எனக்கு ஏன் இப்படி நடக்குது, நான் என்ன தப்பு செஞ்சேன்? நம்ம தோல்வி அடையும் போது, ஏமாற்றங்கள் வந்து சூழும் போது இந்த கேள்வி நம்மளை பிச்சு எடுக்குது. நம்ம இதை செஞ்சதுனால தான், அல்லது அதை செய்யாதனால தான், இப்படி பேசுனதுனால தான், இப்படி பேசாதனால தான், நம்ம இப்படி இப்படிலாம் நடந்திருந்தாக்கா இப்படி இப்படிலாம் நடந்திருக்குமோ அப்படின்னு நம்ம மனசை போட்டு குழப்பிக்கிறோம். குழப்பிக்கிட்டே இருக்கோம். மனசுல தெளிவில்லை, எப்படி வாழணும் நம்மளுக்கு புரிய மாட்டேங்க, தெரிய மாட்டேங்க. நம்ம என்னதான் வேதம் படிச்சாலும் தாவீத மாதிரி நான் மாறிட மாட்டோமோன்னு ஆசைதான் இருக்குதே ஒழிய ஆக தெரியல, வழி தெரியல. பவுல மாதிரி ஆகணும்னு ஆசை இருக்கு, ஆனா அதுக்கு நான் என்ன செய்யணும் அதான் தெரிய மாட்டேங்குது. நான் நல்லது செஞ்சா எனக்கு நல்லது நடக்கும், இது ஒரு முட்டாள்தனமான நம்பிக்கை. எனக்கு எல்லாமே நல்லதா நடக்கணும்னாக்கா நான் நல்லது செய்யணும், அப்படியே நான் நல்லது செய்யறதுனால தான் எனக்கு நல்லது நடக்குது அப்படின்னு நம்ம நினைச்சு ஏமாத்திட்டு இருக்கோம். நான் படிச்சது, வேலை பார்க்கறது, என் குடும்பத்தை நடத்துறது, அமைதியான ஒரு வாழ்க்கை அமையணும், இது எல்லோருடைய விருப்பமும் தான், நியாயமான விருப்பமும் கூட. ஆனா இது எல்லோருக்கும் அமையறது இல்லையே. ஒரு சிலருக்கு அமையுது, ஒரு சிலருக்கு அமைய மாட்டேங்குது. அப்போ அமைஞ்சவங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா, அமையாதவங்களா சபிக்கப்பட்டவங்களா? தேவன் யாரை நேசிக்கிறாரு? இது பெரிய கேள்வி. அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். நல்லா வசதியா வாழ்றவங்க எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க, படித்து நல்ல அதிகாரத்துல இருக்கவங்க எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அது உண்மை இல்லை. ஏன்னா தேவனை தேடாதவங்க, அவரை பத்தி பயப்படாதவங்க ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்திலே இருக்காங்க, நிறைய செல்வத்தோடய இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா வானத்தின் உயரத்துங்களுக்கெல்லாம் உச்சங்கள்லாம் தொடுறாங்க, வாழ்க்கையினோட உச்சத்தெல்லாம் தொடுறாங்க, சிறப்பா வாழ்றாங்க, பலருடைய பாராட்டுதலை பெறாங்க, அங்கீகாரத்தை பெறாங்க, மனுஷருடைய அங்கீகாரத்தை பெறாங்க, ஓஹோன்னு இருக்காங்க. இப்ப அவங்க ஆசீர்வதிக்கப்பட்டவங்களா? நம்ம அப்படித்தான் நினைக்கிறோம். நம்ம அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை விரும்புறதுனால அதுதான் ஆசீர்வாதம் நினைக்கிறோம். ஆனா அது பொய். சோ வாழ்க்கை குழப்பமா இல்லையா? எது ஆசீர்வாதம் புரிஞ்சிக்கவே முடியல. வேலை, நல்ல வேலை இருந்தா அது ஆசீர்வாதம், நல்ல அமைதியான வருமானம் தான் அது ஆசீர்வாதம். எல்லாருக்கும் அந்த அமைதியான வாழ்க்கை அமையறது இல்லை. வேலை இருக்கு, வருமானம் இருக்கு, குடும்பம் இருக்கு, ஆனா அமைதி இல்லையே. ரயில்வே ஸ்டேஷன்ல பிச்சை எடுத்திருக்க குஷ்டரோகி, அவன்கிட்ட இருக்கிற அமைதி, அவனுக்கு சொத்து இல்லை, சுகம் இல்லை, படுக்க இடம் இல்லை, மழைக்கு ஒதுங்க இடம், பிளாட்ஃபாரம் தான். ஆனா அவன் அதுல திருப்தியா இருக்கான். அடுத்த வேலைக்கு சாப்பாடு மட்டும்தான் அவனுக்கு உறுதி, அதுவும் சமயத்துல கிடையாது. ஆனா இதுதான் வாழ்க்கைன்னு அவன் எடுத்துக்கிட்டான். அதுல அவன் ஓரளவு மன நிறைவாக தான் இருக்கான். ஆனா அது ஆசீர்வாதம் நம்ம சொல்ல முடியுமா? ஒருவேளை திருப்தி வேணா ஆசீர்வாதம்னு சொல்லலாம், இருக்கிறதுல திருப்தியா இருக்கிறது ஆசீர்வாதம்னு சொல்லலாம். ஆனா பணம் தான் ஆசீர்வாதம்னு சொல்ல முடியாது, பதவிதான் ஆசீர்வாதம்னு சொல்ல முடியாது. அமைதி, மன நிறைவு இருந்தா மட்டும் போதுமா? ஒரு இந்த குஷ்டரோகி மாதிரி வாழ்ந்துடலாமா? இல்ல, அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்போ ஆசீர்வாதம்னா என்ன? தேவனுக்கு பிரியமா இருக்கிறதுனா என்ன? தேவனுக்கு பிரியமா இருந்தவங்க எல்லாருமே தாவீது மாதிரி வாழ்ந்துடல, தானியேல மாதிரி வாழ்ந்துடல. பலர் ரொம்பவும் சிரமப்பட்ட வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க. எபிரேயர் பதினோராவது இடத்தை படிச்சு பாருங்க. அவர்கள் பேரெல்லாம் சொல்லப்படாட்டினாலும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு முன்னுதாரணமா எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. தேவனை தேவனால பாராட்டப்பட பட்டவங்க அவங்க. நான் என்ன சொல்ல வரேன் உங்களுக்கு விளங்குதா? சுருக்கமா சொல்லணும்னாக்கா, தேவனை கேள்வி கேட்காதீங்க, வாழ்க்கைய புரிஞ்சிக்க முயற்சிக்காதீங்க. எனக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு புரிஞ்சிக்க முயற்சிக்காதீங்க. நல்லது செஞ்சா தான் நல்லது நடக்கும்ன்றது முட்டாள்தனம். கெட்டது செஞ்சாலும் நல்லது நடக்கும், நல்லது செஞ்சாலும் கெட்டது நடக்கும். ஞானி சொல்றாரு, சாலமோன் எழுதின அந்த சகலமும் மாயை மாயை மாயேன்னு பேசுறாரு எக்லேசியாஸ்டிக்ஸ் இந்த புத்தகத்துல. எல்லாமே மாயப்பா. ஞானிக்கு நடக்கிறது நல்லது நடக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு அக்கிரமக்காரனுக்கு நடக்கிறதே ஞானிக்கு நடக்குதுப்பா. அதனால இந்த உலகத்துல எதுவுமே தரம் பிரிக்க முடியாது. இவனுக்கெல்லாம் இப்படிதான் நடக்கும், நீ நிறைய பாவம் செஞ்சிருக்க, அப்போ நல்லா நல்லா இருக்கவங்களாம் பாவம் செய்யலைன்னு அர்த்தம். அதெல்லாம் தப்பு. வாழ்க்கைய கேள்வி கேட்டோம்னா புரிஞ்சிக்க முடியாது. அது போக்கிலே விட்டு என்னால முடிந்த வரைக்கும் தேவனுக்கு அவர் சொல்லித்தரதுக்கு உண்மையாக இருப்போம் அப்படின்னு கத்துக்கிட்டோம்னா அவருக்கு உண்மையா இருக்கிறது மட்டும் கத்துப்போம். அவரை எப்படியோ என்னை ஆசீர்வதிச்சு தானே ஆகணும். இது எப்படி அவர் என்னை ஆசீர்வதிக்கும் போது ஆசீர்வாதம்னா என்னன்னு எனக்கு ஒரு வேளை புரியும். தேவன் என்னை நேசிக்கிறாரா? இந்த கேள்வி நம்ம மனசு ஒத்துக்க மாட்டேங்குது. நான் இப்படி எல்லாம் கஷ்டப்படுறேன்னு ஏத்துக்க முடியல, வருத்தம் தான் நிக்குது, ஏமாற்றம் தான் நிக்குது, ஒத்துக்க முடியல. இஸ்ரேல் ஜனங்களை தேவன் நேசிச்சாரா இல்லையா? எகிப்திலிருந்து அவங்கள மீட்டு வர்றாரு. பலத்த கரத்தோட, பலத்த செய்கையினால, ஓங்கிய கரத்தினால அவங்க மீட்டு அவங்ககிட்ட இருந்து பிடுங்கி ஒரு வித சேதாரமும் இல்லாம நடத்துறாரு. ஆனா அவங்க பாதுகாப்பா இருந்தாங்களா? இருந்தாங்க. ஆபத்து இல்லாம இருந்தாங்களா? இல்ல. ஆபத்து நிறைய வந்து அவங்களுக்கு தான் நிறைய ஆபத்து வந்து மீட்டு வெளியில கொண்டு வராரு. செங்கடல் அவங்க முன்னாடி நிக்குது, பின்னாடி பார்வோன் துரத்திட்டு வரான். அலறாங்க, போறதுக்கே தப்பிச்சு போறதுக்கே வழி இல்லை. நடப்பயணமா நடக்கிறாங்க. வாத்தியும் ஆட்டையும் மாட்டையும் குழந்தைகளையும் முதியோர்களையும் அவங்க எங்க ஓட முடியும்? எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிடலாம்னு நினைச்சா எங்க ஓட முடியும்? ஓடவே முடியாது. எவ்வளவு இக்கட்டு. ஆனா தேவன் அவங்கள அந்த இக்கட்டுல இருந்து மீட்கிறாரு. மீட்டு வெளியில வராங்க. அத்தனை நாற்பது லட்சம் ஜனங்களுக்கும் குடிக்கிறதுக்கு தண்ணி, கசப்பான தண்ணி. தேவனுக்கு தெரியாதா? எவ்வளவு நெருக்கம், எவ்வளவு பாடுகள், எவ்வளவு தவிப்பு, எவ்வளவு ஏமாற்றம். அவங்க நம்பினதோ கடவுளை என்ன நேசிக்கிறார், நடப்பதோ கடவுள் என்ன மறந்துட்டாருன்ற மாதிரிதான் இருக்கு. அவங்க கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க, நாசமாயிட்டாங்க. கடவுள் என்ன நேசிக்கிறார்ன்றதை மறந்துட்டாங்க. வாழ்க்கைய நடக்கிற சம்பவங்களை கொண்டு தேவ அன்பை அளவிட பார்த்தாங்க. எனக்கெல்லாம் இதெல்லாம் கெட்டதா நடக்குது, அதனால கடவுளை என்ன நேசிக்கல அப்படின்னு நினைச்சாங்க. அவ நம்பிக்கை வந்துடுச்சு.
அதனால அவங்களால தேவனோட சமாதானமா நடக்க முடியல. கேள்வி கேட்கும்போது வாழ்க்கையின் சங்கடங்கள், ஏமாற்றங்கள், நான் சுருக்கமா அப்படிதான் சொல்றேன். ஆனா அது எவ்வளவு கசப்பானது. அது வரும்போதுதான் நாம தேவனை எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கோம்னு கண்டுபிடிக்கலாம். அவர் என்னை நேசிக்கிறார்ன்றதை புரிஞ்சிருக்கிறதுக்காகத்தான் பலத்த செய்கைகளை நம்மளோட வாழ்க்கையில தராரு. நிறைய அற்புதங்களை செய்யறாரு. நோய்களை குணமாக்குறாரு, வேலையில வர பிரச்சனைகளை தீர்த்து தராரு, குடும்பத்துல இருக்க பிரச்சனைகளை தீர்த்து தராரு, பண கஷ்டங்கள்ல இருந்து விடுதலை ஆக்குறாரு. நம்ம நினைக்கிறதுக்கு மேல நல்ல ஒரு வாழ்க்கையில தரத்தை அமைச்சு தராரு, சங்கடங்களை இருந்து மீட்கிறாரு, எல்லாத்தையும் செய்யறாரு. ஆனா எப்போதும் செஞ்சுட்டு இருக்க மாட்டாருங்க. அதுதான் நம்ம செய்யற தப்பு. எப்போதும் நம்மளை நோய்களை குணமாக்கிட்டே இருக்க மாட்டார். ஆபத்து வரும்போது கைவிடுறாரு, நெருக்கப்படும் போது கைவிடுறாரு. நாம அவரை புரிஞ்சுக்கிறதுக்காக கைவிடுறாரு. நான் ஒண்ணு உங்களுக்கு சொன்னா கோச்சிக்கிட மாட்டீங்க, இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. தேவன் தன்னை நேசிக்கிறவங்களை இனம் கண்டுபிடிக்கிறதுக்காக பல செய்கைகளை செய்யறார். ஜனங்களை வேறு பிரிக்கிறார். நாம அவரை நேசிக்கிறோமா இல்லையான்னு புரிஞ்சிட்டு நம்மளை நடத்துறார். நேசிக்கிறவன ஒரு மாதிரியும் நேசிக்காதவன இன்னொரு மாதிரியும் நடத்துறார். இந்த உலகம் முழுசும் இதாங்க நடக்குது. நேசிக்கிறவனை ஒரு மாதிரியும் நேசிக்காதவன்ட்ட வேற மாதிரி நடந்துக்கிறாரு. என்கிட்ட நடக்கிற மாதிரி மத்தவன்ட்ட நடந்துக்க மாட்டாரு, மத்தவன்ட்ட நடந்துக்கிற மாதிரி என்கிட்ட நடக்கிறாரு. இதுக்கு உங்களுக்கு நல்ல உதாரணம் யாக்கோபு, அவனுடைய அண்ணன் ஏசா. ஏசாவை அவன் தன்னை நேசிக்கிறானான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக பலவித தருணங்களை தராரு. அவன் திறமைசாலி, அவன் நினைச்சதை செய்யறவன், செய்யறதெல்லாம் ஜெயிக்கும். அவன் யாரும் செய்யாததை செய்யறான், யாரும் சாதிக்காததை சாதிக்கிறான். அவன் வாழ்க்கை முழுக்க சாதனைகள் தான். உயர்வான ஒரு வாழ்க்கைக்கு சாதிச்சு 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 உயர்வான ஒரு வாழ்க்கைக்கு போறான். அவன் வாழ்க்கை முழுக்க கஷ்டமே படலைங்க, சிரமப்படாம வாழ்ந்தான், நிறைவா வாழ்ந்தான். அவன் தொட்ட உயரங்கள் எண்ணி முடியாது. தனக்குன்னே ஒரு தேசத்தை உண்டாக்குறான், ஏதோன்ற பேர்ல ஒரு சந்ததியை உருவாக்குறான். அதற்கு ராஜாவா இருக்கிறான் அந்த தேசத்துக்கு. அவனுக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறான், பிள்ளைகளை பெறுறாங்க, சந்தோஷமா இருக்கான். அவன் இந்த வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்தான். தேவனை அவன் நேசிக்கல, தன் திறமையினாலே வாழ முடியும்னு வாழ்ந்தான். தேவன் அவனுக்கு நே அவசியம் இல்லை. ஆனா அந்த தேவன் நடந்துகிட்ட விதம் அவனுடைய திறமைகளை ஆசீர்வதிக்கிறார். அவன் நினைச்சதை சாதிக்க வைக்கிறார். அவன் விரும்பினபடியெல்லாம் வாழ வாய்ப்பு கொடுக்கிறார். அவன் உயர உயர மனுஷனுடைய மரியாதையும் பணமும் சிறப்பும் பலமும் அறிவும் ஞானமும் மரியாதையும் எல்லாமே உச்சக்கட்டத்துல கூடியிருக்கு. ஆனா தேவன் அவனை ஒரு வகையிலும் காயப்படுத்தல. சகலமும் நினைச்சபடியெல்லாம் வாழ வைக்கிறாரு. வாழ வச்சிருக்கிறாரா? ஆஹ் வாழ வச்சிருக்கிறார். தேவனை அவன் அலட்சியம் பண்றான், அவனுக்கு எல்லாமே சிறப்பா நடக்குதுங்க. இதுதான் தேவன் அவரை நேசிக்காதவங்ககிட்ட செய்யறவன். நேசிக்காதவங்களை எப்படி நடத்துறாரு, அவனுக்கு எல்லாமே கொடுத்துடுறாரு. அதனால நாம மத்தவங்களை பார்த்து பொறாமப்படக்கூடாது. நாம இருக்கிற நிலைமையை பார்த்து ஏங்கக்கூடாது. நம்ம இருக்கிற அவலத்தை பார்த்து தேவன் என்ன நேசிக்கலன்னு நினைச்சிடக்கூடாது. தேவன் தன்னை நேசிக்கிறவங்களை வேறு பிரிக்கிறார். எதுக்கு வேறு பிரிக்கிறாரு? அவர் அவங்ககிட்ட செய்ய வேண்டிய வேலை ஒண்ணு இருக்கு. அவங்ககிட்ட செய்ய வேண்டிய வேலை அவங்கள பரிசுத்தமாக்குவது, அவங்கள நீதிமானாக்குவது. ரட்சிப்புன்னா அந்த மூணு சேர்ந்ததுதான். தேவன் ஒருத்தர் அழைக்கிறாரு, பரிசுத்தப்படுத்துறாரு, நீதிமானாக்குறாரு. இந்த பரிசுத்தமாக்குதல், நீதிமானாக்கப்படுதல், மகிமைப்படுதல் நடக்கலைன்னா நீங்க புறக்கணிக்கப்பட்டவங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு கொலைக்களம். இந்த இடத்துல பக்குவப்படுத்துறதுக்காக தான் அந்த உலகத்துல தேவ மனுஷர்ல வச்சிருக்கிறாரு. பக்குவப்படுத்தி சீர்படுத்தி அவங்ககிட்ட இருக்கிற கசடுகளாவற்றை நீக்கி தேவ தன்மையில பூரணப்படுத்தி அவங்கள நீதிமானாக்கி பரிசுத்தமாக்கி மகிமைப்படுத்துறதுதான் ஆசீர்வாதம். அதை யாக்கோபுக்கு செஞ்சார். அவன் காலம் முழுக்க வருத்தத்திலையும் வேதனையிலும் தான் இருந்தான். சீ, இப்படி ஒரு வாழ்க்கையை வாழணுமா அப்படின்னு தான் நம்ம யாக்கோபின் வாழ்க்கையை பார்க்கும்போது இருக்கும். பன்னிரண்டு பிள்ளைங்க, எந்த பிள்ளையும் உருப்படி இல்லை யோசு யோசேப்பை தவிர. அவனும் அவரை விட்டு எடுத்துக்கொள்ளப்படுகிறான். அவனுடைய மகளும் வாழா வெட்டிய வீட்டுல இருக்கா. அவன் என்ன செய்வான்? ஒரு பையனும் உருப்படியான இல்லை, பொறுப்பா இல்லை. தா உலக வெளியில போய் வம்போ விலைக்கு வாங்கிட்டு வராங்க. அவனால நிம்மதியா இருக்க முடியல. போற இடங்கள்லாம் தகராறு. இவனால இந்த ஒரு வாழ்க்கை, அவனுடைய வருமானமும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ரொம்ப அந்த தேசமே வறுமையில இருக்கும்போது சாப்பாட்டுக்கே இல்லாம தவிக்கிறான். கூடாரத்துல தான் வாசம் பண்றான். அவனுடைய அண்ணன் யோசா மாதிரி ஒரு சிறப்பான செல்வந்தமான ஒரு வாழ்க்கை இல்லை. ராஜா வாழ்க்கை அவன் வாழ்க்கை. அவனுக்கு முன்னாடி அவன் கூனி குறுகி தன்னை மறைச்சிக்கிட்டு தான் வாழணுங்க. தான் உயிரோட இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டா கூட பரவாயில்லை, நான் இருக்கிறேன்னு அவன் என்ன நினைச்சு கூட நினைச்சு பார்த்து என்னை பார்த்துடக்கூடாது. இப்படிதாங்க அவன் இருந்தான். தேவன் பக்குவப்படுத்துகிற தேவன், தேவன் அமர்ந்திருந்து தம் ஜனங்களை பரிசுத்தப்படுத்துகிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்தரத்துல நடத்தின உதாரணத்தை காட்டிலும் வேற எந்த உதாரணத்தினாலையும் நம்ம இந்த வாழ்க்கையை புரிஞ்சு கொள்ள முடியாது. அது சிறப்பான உதாரணம். தேவன் ஒருத்தனை நடத்துறது எப்படி இருக்குன்றதை அங்க பார்க்கலாம். ஆபத்துகள், எதிரிகள், நோய்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள், பாவங்கள் துரத்திக்கிட்டே இருக்கு. ஒண்ணு விட்டா ஒண்ணு, ஒண்ணு விட்டா ஒண்ணு, ஒண்ணு விட்டா ஒண்ணு. அவங்க போராடிக்கிட்டே இருக்காங்க. அவங்க ஒரு சமயத்துல மோசே எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு அடங்க ஆரம்பிக்கிறாங்க. இவ்வளவுதாங்க வாழ்க்கை. தேவத்துக்கு அடங்க ஆரம்பிக்கிறாங்க. எனக்கு ஏன் இப்படி நடக்குது, எனக்கு ஏன் இப்படி நடக்குது? நீங்க யோசிச்சீங்கன்னாக்கா உங்க மண்டை தான் வலிக்கும், மண்டை காயம், புரிஞ்சிக்க முடியாது. நான் இன்னும் அடங்கலை, அதனால தான் எனக்கு இப்படி நடக்குது. நான் இன்னும் உணரல, அதனால தான் இன்னும் எனக்கு இப்படி எல்லாம் நடக்குது. நான் இன்னும் என்னை தாழ்த்துறேன், எனக்கு ஒண்ணும் புரியல. நான் எப்படி அடங்கணுமோ நான் அடங்கட்டும் ஆண்டவரே, உங்களோட சித்தத்துக்கு நான் அடங்கட்டும். தேவன் சகல சத்துருக்களையும் அழிச்சு போட்டு நம்மளை பரிசுத்தமாக்கணும்னாக்கா அவர் நம்மளை அடங்க பண்ண வேண்டியது இருக்கு. நம்மளுக்குள்ளதான் சகல சத்துருக்களும் இருக்காங்க. நம்முடைய திறமைகள் மேல இருக்கிற வீம்பு, நம்ம செய்யற நன்மைகளை குறித்து நம்மளுக்கு இருக்க அகம்பாவம், நம்ம நல்லவன் இருக்க நம்மளை குறித்த உயர்ந்த மதிப்பு, நம்முடைய அறிவு, நமக்கு எல்லாம் தெரியுன்ற எண்ணம், நம்முடைய பக்தியை குறித்து நம்மளை உயர்வான எண்ணங்கள், இது மாதிரி நிறைய நம்மளை சுத்தி நம்மளுக்குள்ளேயே நிறைய துரோகிகளும் கிரமக்காரர்களும் இருக்காங்க. அவங்க நம்மளை தொடர்ந்து அழிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவைகள்லாம் புறஜாதிகள்னு வேதம் பல கோணத்துல இஸ்ரேல் ஜனங்களுக்கு சொன்னது போல அவங்க புறஜாதி எல்லாத்தையும் அழிச்சு போடுன்னு சொல்றாங்க. ஆனா இவைகளை நம்ம அழிக்க நம்மளுக்கு தெரியாது. தாழ்மையா இருக்கணும்னு தெரியும், தாழ்மையா இருக்கதாங்க தெரிய மாட்டேங்குது. அன்பா இருக்கணும்னு தெரியும், ஆனா அன்பா இருக்கதாங்க தெரிய மாட்டேங்குது. பொறுமையா இருக்கணும்னு தெரியும், நாடகமா இருக்கணும்னு தெரியும், உண்மையா இருக்கணும்னு தெரியும், சாந்தமா இருக்கணும்னு தெரியும், தயவா இருக்கணும்னு தெரியும், எல்லாமே தெரியும். ஆனா இருக்கதான் தெரிய மாட்டேங்குது. உண்மைதானே? நம்மள என்னதான் ஜெபம் பண்ணாலும், என்னதான் வேதம் படிச்சாலும், என்னதான் பக்தி கிரியையில ஈடுபட்டாலும் நமக்கு வாழ தெரியல, வாழ தெரியல, முடியல, நம்மளை சீர்படுத்திக் கொள்ள தெரியல. தேவன் நம்மளை கையில எடுத்து சீர்படுத்தணும்னாக்கா பலவித தோல்வியும் ஏமாற்றங்களும் அவசியம், சிரமங்களும் அவமானங்களும் அவசியம், பணத்தமும் நோய்களும் அவசியம். அவைகள்லாம் நம்மளை குறுக பண்ணி நம்மளை உணர உணர்வுகளா ஆக்குறதுக்கு தாங்க இதெல்லாம் நடக்குது. நாம நம்மளை உணர ஆரம்பிக்க ஆரம்பிக்க நம்ம சீர்பட ஆரம்பிக்கிறோம். தேவன் நம்மளை நேசிக்கிறாருன்னு அவர் அன்புக்கு பாத்திரம் நல்ல பாத்திரம் அல்ல அன்னு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு பக்குவப்பட வேண்டியது இருக்கு. நான் யாரு, அவர் யாரு அப்படின்னு புரியும் போது அவர் உயரமா இருக்கிறதையும் நான் தர மட்டத்துக்கு கீழே இருக்கிறதையும் பார்ப்போம். நான் தகுதி இல்லைன்றதை பார்ப்போம், பார்க்கணும், புரிஞ்சுக்கணும். அப்பந்தாங்க அடங்க ஆரம்பிப்போம். பைபிள்ல சுருக்கமா பைபிளே இந்த நாலு வார்த்தையில தாங்க இருக்கு. அடங்கு, அடங்க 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 அடங்க. பரிசுத்தமா தேவன் எதிர்பார்க்கிற அளவு தூய்மையான ஒரு வாழ்க்கைக்குள்ள வந்துடும். என்னோட புத்தியின்படி நான் எதையுமே செய்ய மாட்டேன். இதுதாங்க விருத்த சேதனம், விசுவாசத்துக்கான அடையாளம். நம்மளோட புத்தியில விருத்த சேதனம், நம்ம இருதயத்துல உண்டாகிற விருத்த சேதனம், ஆவினால நடத்தப்படுகிற விருத்த சேதனம். இதுதாங்க. இந்த விருத்த சேதனம் ஆகும்போதுதான் அந்த நோக்கம் நிறைவேறுது. பாடுகள் வழியா யாக்கோபை நடத்தின நோக்கம், யாக்கோபை சிநேகித்தேன், ஏசாவை வெறுத்தேன். இங்கதான் நம்மளுக்கு அதுக்கான அர்த்தம் புரியுது. யாரு ஆசீர்வதிக்கப்பட்டவங்க இப்ப சொல்லுங்க? அடங்கி தேவனுக்கு பாத்திரமா மாறின யாக்கோபு வறுமையிலையும் அவமானத்திலையும் சிரமப்பட்டு கசங்கி போய் நொறுங்கி தன் வயதான காலத்துல தன் கட்டில் காலின் மேலே தலையை வச்சு குனிஞ்சி தொழுது கொண்டான். அவனுக்கு தன்னை புரிஞ்சு கொள்ள ஆரம்பிச்சு, நான் தகுதி இல்லாதவன்றதை புரிஞ்சுக்கிட்டான். அவன் அடங்கினவன், இவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இதுதாங்க வாழ்க்கை. இப்படிதாங்க வாழ்க்கை வாழணும். நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, அவர் முன்னாடி நாம சிரமப்பட்டவங்களா, அவர் உயர்ந்தவரா, அவர் அன்புக்கு நாம பாத்திரவான்கள் இல்லைன்றதை நம்ம புரிஞ்சு கொண்டாலே போதும். அவர் கேள்வி, எனக்கு அதை செய்ய மாட்டீங்களா, எனக்கு இதை செய்ய மாட்டீங்களா, எனக்கு அதை தர மாட்டீங்களா, எனக்கு இதை தர மாட்டீங்களா, நான் இப்படி இருக்கேனே, அவங்கெல்லாம் அப்படி இருக்காங்களே, இவங்கெல்லாம் இப்படி பேசுறாங்களே, நம்மளை தேவன் நொறுக்கி தான் பரிசுத்தமாக்க வேண்டியது இருக்கு. நொறுக்கிறதுக்கு காரணம் அவர் நேசிக்கிறார். நான் ஏதோ தப்பு செஞ்சதுனால அவர் என்ன நொறுக்கல. தப்பு செஞ்சதுனால யாரையும் ஆண்டவர் நொறுக்க மாட்டார். நொறுக்குனா அந்த உலகம் முழுசையும் ஆண்டவர் நொறுக்கிட்டு இருக்கணும். ஒரு மனுஷனும் தப்பு செய்யாதவன் இல்லை. தேவன் ஒரு மாஸ்டரா க கத்திய கழுவிய வச்சுட்டு தப்பு செஞ்சா விரல் நீட்டு, முட்டி போடு, இப்படிலாம் நீ ஏன் பேசுன, உன் வாக்க நாக்க நீட்டு, நீ ஏன் இதை பார்த்த, அப்படிலாம் ஆண்டவர் நம்மளை ஒரு மாஸ்டர் மாதிரி நடத்துறது இல்லை. அடிமைய அந்த மாஸ்டர் அப்படிதான் நடத்துவோம். நீ தப்பு செஞ்சா இந்தா இதுக்கான தண்டனை. அப்படி இல்லை. தேவன் அன்பான தேவன், அரவணைக்கிற தேவன், ஆனா கண்டிப்பான தேவன், பொறுப்பான தேவன். நம்ம விரும்புறது எல்லாத்தையும் தந்துட்டான்னா அவர் எப்படி நம்மளை நேசிக்கிறான்னு சொல்ல முடியும்? நம்மளை பக்குவப்படுத்தி தரமான ஒரு வாழ்க்கையை தந்த தருவதுதான் அவருடைய நோக்கம். பணத்தையும் செல்வத்தையும் உயர்வையும் சிறப்பையும் வாழ்க்கையின் சிறப்புகளை தர்றது ஒரு நோக்கம் இல்லை. யாரை அவர் வெறுக்கிறாரோ அவனுக்கு தான் அதை தர. அவன் அச்சீவ்மெண்ட்ல மனுஷ புகழ்ச்சியில உயரத்துல இருக்கான், சிறப்பானவன், இவனை வாழ்ந்தா இவனை மாதிரி தான் வாழணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் ஏசா வாழ்ந்தான். ஆனா தேவன் அவனை பார்த்து சொல்றாரு, நான் அவனை வெறுத்தேன். வெறுக்கிற ஒருத்தனுக்கு தான் சகல நன்மையும் தேவன் பரிசீலிக்கிறான் நான் சொல்லுவேன். அவன் சிறப்பா வாழ்ந்தாலும் நிறைவா வாழல. பல பாராட்டுற மாதிரி வாழ்ந்தாலும் அவன் அவன்கிட்ட கேட்டேன்னா என்ன இதுல இருக்க வாழ்க்கை, ஒண்ணுமே இல்லை அப்படிதான் அவன் சொல்லுவான். எல்லாத்தையும் உயர்ந்து அனுபவிச்சவனுக்கிட்ட அந்த அந்த வார்த்தை தான் வரும். ஒண்ணுமே இல்லைங்க வாழ்க்கை, எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டேன், எதுவுமே திருப்தி தரல. திருப்தி தராது, தர முடியாது. தேவனுக்கு பாத்திரமாக வாழ்ற ஒரு வாழ்க்கை தான் நம்ம கத்துக்கிட வேண்டியது இருக்கு. அதனால தான் சொல்றேன், கேள்வி கேட்காதீங்க, அடங்க பாருங்க. உமக்கு பாத்திரமானவன் இல்லை நான், உமக்கு பாத்திரமானாக என்னை மாத்துங்க. நீங்க எனக்கு வேண்டியதை தர்றீங்க, நீங்க தர்றது எனக்கு போதும். இன்னும் எப்படிலாம் தரணும்னு நினைக்கிறீங்களோ, எப்போ தர்றீங்களோ தாங்க. நான் எந்த விதத்திலையும் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன். உங்க பாத்திரமா நான் மாறினா போதும். நீங்க என்னை பக்குவப்படுத்துறீங்களா, பக்குவ அதுக்கு இடம் கொடுத்துட்டு நாங்க நீங்க பக்குவப்படுத்துறது எனக்கு பா, அதற்கு நான் பாக்கியவான். நீங்க விரும்புறபடி நான் வாழ்ந்துட்டா போதும். நான் கேள்வி எதுவும் கேட்க மாட்டேன், மற்றவங்களை பார்த்து பொறாமப்பட மாட்டேன். உயர்ந்த ஒரு வாழ்க்கை ஆசையா தான் இருக்கு, சிறப்பான ஒரு வாழ்க்கை ஆசையா தான் இருக்கு. அதுக்காக எல்லாத்த காட்டிலும் நீங்க தர்ற வாழ்க்கை தான் எனக்கு வேணும். நீங்க எனக்காக தீர்மானிச்சிருக்கிற நான் கடைசி நாள் வரைக்கும் நான் இப்படிதான் வாழணும்னு எதை தீர்மானிச்சிருக்கீங்களோ அந்த வாழ்க்கை தான் எனக்கு வேணும். நான் இவள் நீங்க எதையுமே உங்கள்கிட்ட கேட்க மாட்டேன். ஆசையா தான் இருக்கு, பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எனக்கு நல்லது இது தெரியாது, அதெல்லாம் கெட்டது. எனக்கு பிடிச்சதெல்லாம் கெட்டது. ஏன்னா நல்லது எது கெட்டதுன்னு எனக்கு தெரியாது, உங்க ஒருத்தருக்கு தான் தெரியும். இதனால நான் உங்களுக்கு அடங்குறேன், நீங்க விரும்புறபடி என்னை நடத்துங்க. வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப எளிதுங்க. நன்றி. வேற ஒரு தரம் வரும்போது சந்திக்கிறேன். வணக்கம்.